இங்க இருக்கின்ற வேளாண்மை துறை அமைச்சர் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுக்கின்ற போது டிராக்டர் மானியம் கொடுப்போம், ஸ்பேர் மானியம் கொடுப்போம். இப்படி இயந்திரங்கள் மானியமாக கொடுத்தது அதிமுக ஆட்சியில். அதெல்லாமே ஆன்லைனில் முறைப்படி ஆன்லைனில் பதிவு செய்யணும். அந்த சீனியாரிட்டி படி அவர்கள் கொடுத்தோம். ஆனால் இங்க இருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் ஆன்லைனில் எடுத்துட்டு திமுக காரன் யாரா இருக்கா அவங்களாம் கொடுத்துட்டார். தகுதி இல்லாதவங்களாம் கொடுத்துட்டார். ஒரு டிராக்டர் வாங்குறாந்தா 10 லட்சம் ரூபாய்னா பெண்கள் மேல வாங்கினா 5 லட்சம் ரூபாய் மானியம். அடிச்சுட்டாங்க, ஆட்டை போட்டாங்க. 2 லட்சத்தை வாங்கி யார் டிராக்டர் வாங்கலாம் வீட்டு 2 லட்சத்தை வாங்கிக்கிறது. அதே மாதிரி மற்றவர்கள் வாங்கினா அதில் வந்து 4 லட்சம் 10 லட்சம் ரூபாய் மானியம். டிராக்டர் விலைன்னா 4 லட்சம் மானியம். இப்படி சம்மதம் இல்லாத தகுதி இல்லாத விவசாயிகள்லாம் இப்படி டிராக்டர் கொடுத்துருக்கிறீங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சி வந்தா தோண்டி எடுத்து விசாரணை அமைக்கப்பட்டு இப்படி ஊழல் நடந்தா முறைகேடு இருந்தா தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.